தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே சம்பா பயிர்கள் நோய் தாக்கி பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். ஏனாநல்லூர், கீழசேத்தி, வடகுடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பயிரிடப்பட்ட சம்பா பயிர்களை குலை நோய் மற்றும் இலை சுருட்டு புழு தாக்கியுள்ளது. ஏற்கனவே ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவு செய்ததாக கூறிய விவசாயிகள் தற்போது நோய் தாக்குதலுக்கு எட்டாயிரம் ரூபாய் வரை செலவு செய்து மருந்தடித்தும் பலனில்லை என வேதனை தெரிவித்தனர். இதனால் அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
குலை நோய், சுருட்டுப்புழு தாக்குதல் பயிரை ஃபுல்லாக அழித்து காலி பண்ணியிருக்கு. ஃபுல்லாக அழித்து காலி பண்ணதுலேருந்து நாங்கள் அஞ்சு மருந்து இதெல்லாம் அடிச்சுட்டு எந்த மருந்துமே கேட்கல. இந்த பக்கத்தில் உள்ள அரசு அதிகாரிகளும் வந்து எந்த இடத்தையும் வந்து பார்வையிடலை. அரசு அதிகாரிகள் பார்வையிட்டு இந்த நோயை தடுத்து நிப்பாட்டுற அளவுக்கு மருந்து ஏதாச்சும் விநியோகம் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம் சார். அரசு தலையிட்டு எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணணும்னு கேட்டுக்கிறோம் சார்.
கீழசத்தி, குச்சிப்பாளையம், வடகுடி, கண்ணனூர், ஏனநல்லூர் இத்தனை கிராமமும் இந்த மழைக்கு பிறகு இது மாதிரி பூச்சி த தாக்குது, வெள்ளை பூச்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.